ஹாய் ஹலோ வணக்கம். Mahanadhi Serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி பசுபதியை பிடிச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம அஹ், விஜய் இருந்துட்டு அவன் தப்பிச்சு ஓடிட்டான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு சரிங்க விடுங்க, நம்ம எப்படியாச்சும் அவனை பிடிச்சிடலாம், நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி காவேரி நீ வீட்டில் இரு, நான் வரேன் அப்படின்ற மாதிரி அஹ், நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே நடந்ததை பத்தி சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம கங்கா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அவனை உயிரோட விட்டீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோ கோவமா நம்ம கங்கா சொல்லவும் நம்ம சாந்தி இருந்துட்டு என்னடி இப்படி பேசுற, வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி நம்ம சாந்தி ரொம்பவே கோவமா பேசவும் நம்ம ஆஹ், குமரன் இருந்துட்டு எதுக்காக இப்ப கங்கா கிட்ட கத்துறமா, நீ அமைதியா இரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் இருந்துட்டு பேசிட்டு இருக்காரு. இங்க பாருடா, ஆஹ் நான் உங்க அம்மா சொல்றேன், நீ வந்து பொட்டு படிக்கெல்லாம் தூக்கிட்டு நீ என் வீட்டுக்கு வர வழியை பாரு, இங்க இருந்திருந்தா பிரச்சனை பிரச்சனை மட்டும் தானே இருக்கும், குழந்தைய பெத்துக்கிட்டு நீ எங்கேனா போடா அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் கிட்ட சொல்லவும், இங்க பாருமா, எதெல்லாம் எதை எதை எதெல்லாம் கோத்து பேசாதம்மா, அமைதியா இருமா, சும்மா டென்ஷன் ஏத்திட்டே இருக்காத அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே டென்ஷனா இருக்காங்க. இன்னுமே நம்ம விஜய் இருந்துட்டு வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனா இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம காவேரி இருந்துட்டு நம்ம விஜய்க்கு கால் பண்றாரு. ஆனா விஜய் காலை அட்டன் பண்ணாதுமே ரொம்பவே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே ரொம்பவே பதட்டப்பட்டு நம்ம விஜயை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. என்ன காவேரி ஆச்சு, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற, ஏன் என்னாச்சு, வீட்டுல இருக்கிற ய- யாராச்சும் திட்டினாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி இருந்துட்டு நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட கேட்கவும், இல்லைங்க நீங்க கொஞ்ச நேரம் வரலன்னதுமே எனக்கு ரொம்பவே பதட்டமாயிருச்சு, உங்களை போலீஸ் புடிச்சிட்டு போயிருப்பாங்களோன்னு பயந்துட்டேங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே பதட்டமா பேசவும், இங்க பாரு காவேரி நீ பயப்படாத, எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அஹ், நம்ம விஜய் கையில கால்லெல்லாம் அம்மை போட்டிருக்கிறத பாக்குறாங்க. என்னங்க உங்களுக்கும் அம்மை போட்டிருக்குங்க, என்னாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வ- காவேரி இருந்துட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, ஒண்ணும் இல்ல, அது சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லைங்க அஹ் உங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு, நீங்க என்னாலதான் இன்ஃபெக்ஷன் ஆயிடுங்க, நீங்க எங்க கூட இருக்காத இருக்காதன்னு நான் எத்தனை தடவை சொன்னேன், நீங்க வந்து கேட்காம இப்ப பாருங்க உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே ப பதட்டப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாரு காவேரி, நீ சேஃபா இரு, இனிமே நான் உன் பக்கத்துல இருக்க போறதில்ல, ஆஹ் நான் இருந்தேன்னா உனக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகும், உனக்கு தான் சரியாயிடுச்சுல்ல, நான் போறேன், ஆஹ் நான் வந்து வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போயிட்டு நான் சரியாயிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க இங்கே இருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அந்த நேரம் பார்த்து நம்ம சாரதா இருந்துட்டு விஜயும் காவேரியும் பேசிட்டு இருக்கிறத பாத்துடுறாங்க.
பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்காகவா சரியாயிட்டும் நான் இங்கே இருக்கிறேன்னு சொன்னியாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை ரொம்பவே கோவமா நம்ம சாரதா வந்து திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நீங்க காவேரியை எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா நம்ம சாரதா கிட்ட சொல்லவும் சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, உங்ககிட்ட நான் எதுவுமே பேசல, என் பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என் பொண்ணை விட்டுடுங்க விட்டுடுங்க நான் எத்தனை முறை உங்ககிட்ட சொல்றது, நீங்க எதுவுமே கேட்காம திரும்ப திரும்ப என் பொண்ணுகிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம விஜய் கிட்ட பேசிட்டு இருக்கவும் சாந்தியும் வெளியே வந்துடுறாங்க. வந்த உடனே ஆஹ் நான் அன்னைக்கே சொன்னேன் யாரோ வெளியில நின்றுட்டு இருக்காங்க உள்ள போனாங்கன்னு சொன்னேன், ஆனா இந்த இவ ஆஹ் இவ எதை எதையோ சொல்லி நம்மளை குழப்பி விட்டுட்டா, இப்ப பாத்தியா கூடவே இருந்திருக்காங்க, இங்கவே இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம சாந்தி இருந்துட்டு காவேரியை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு காவேரிக்கு விஜய் கூட வாழ்றதுக்கு விருப்பம் இருக்கா, ஆனா நம்ம அம்மாவோட சம்மதத்தை தான் நான் காவேரி எதிர்பார்த்துட்டு இருக்கா, ஆனா நம்ம அம்மா சம்மதிக்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, இப்ப நான் காவேரியை வந்து ரொம்பவே சந்தோஷமா பார்த்திருப்பேன் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி சாரதா கிட்ட சொல்லுவோம். சாரதா இருந்துட்டு நீங்க என் பொண்ணை பாத்துக்கிறதெல்லாம் போதும், ஆஹ் இனிமே என் பொண்ணை வந்து நீங்க பாத்துக்க தேவையில்ல, இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் விஜய் இருந்துட்டு இங்க பாரு காவேரி, நீ ஆஹ் சந்தோஷமா இரு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் கண்டிப்பா திரும்ப வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இதுக்காக நீ தனியா இருக்க தனியா இருக்கேன்னு சொன்ன ஆஹ் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரியை ரொம்பவே திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு காவேரியும் ஆஹ் விஜயும் புரிஞ்சுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.